என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்லை. டேய், என்ன வார்த்தை பேசுற? அப்படியே பேசணும் உன்னை நான். வாங்க, இப்பதானே வந்து அதுக்குள்ள ஏன் கீழே போற? வாடங்க, எது கீழே போற?
கொடுத்த இதுக்கெல்லாம் அவனை ஏன் அடிக்காத விட்டு. உக்காரு உக்காரு, இதுக்கெல்லாம் விடு. பாத்துரு, நான் பாத்துறேன் விடு.
ஏய், பார்த்து மடுக்க அடிச்சுட்டு போறாரு.
கொடுத்ததா நான் பாத்துறேன்.
ஏய், ஓடி போற, ஒதுக்கி போறாரு. உன்ன ஒதுக்கி போறாரு, ஓடி போயிடு.
எதா ஒருத்த மூஞ்சா அப்படி பாடுற செனக்கு சூத்தாட்டம் போடாட்டா.
ஏய்,
என்ன ஐ என்னடா அண்ணா
எதுக்கு வந்த கேளு கேப்பா. வழிவிடு, வழிவிடு அவனை.
இறங்கி வாடா, வாடா, இறங்கி வாடா, வாடா.
போடாங்க, வாங்க.
எதா ஏய் ஒருத்த ஆட்டாடா போடா.
அவன் எதுக்கு வந்த கேளு போறான்? என்னது, ஆடு மேய்க்க வர முடியாதா? ஆடு மேய்க்க வர முடியாது.
காது கேக்குதா இல்லையா? காது கேக்குதா இல்லையாடா?
என்ன சொன்னாங்க?
ஆட்டாடா வர முடியாது போடா.
பாரு, திரும்பி ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன். உன்னை யாரும் ஆடு மேய்க்க சொல்லிட்டு
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க வந்தா வாங்க, ஏறி மேல வா. இறங்கி வந்தா பட்டை எடுத்துரு உன்னை.
இறங்கி வா, வாடா, வா வாடா
வாடா வாடா. ஏய், ஏந்து வாடா.
வாடா வாடா.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி
டேய் உன்னை எவன் வர சொன்னா?
மேல ஏறி வந்துரு. யார் வந்துருக்க?
டேய் அட ஒருத்த உன்னை எவன்டா வர சொன்னா?
ஏய், வேற யாரோ
பார்த்தா நானா என்னடா பண்ண பாட அவனா?
வாடா.
ஏய்,
ஓ
வாழகிற
ஒருத்த பேசுனா புடிச்ச அறுத்துருவேன்,
என்னடா பண்ணுவ?
பேசணும்.
பேசுனாலே புடிச்ச அறுத்துருவேன்.
ஆத்திரம் பாரு, கிட்ட போத ஆத்திரம் போறான் வேற.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி மூடும்.
ஆ என்ன பண்ணா? ஆ என்ன என்ன பண்ணதுக்கு மாட்டிட்டு அடங்க.
ஆணில மாட்டிடு. அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிட்டுக்கோ.
நேற்று போய் பார்த்தேன். என்ன நேற்று போவான்?
ஆ கேக்குறாள் அவன் கூட போட்டான் போறான்.
ஏய்
எம்மா உங்க பையன் ஓட்டா இருக்கு. அம்மா உம்மால என்ன மச்சான் அடிப்பா பழகுது. எவன மதிக்கிற எம்மா உங்க பையன் நாங்க பா
ஒருத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
கூத்த அர்த்தம்
ஆமா
யுவராஜ் பெந்திரா.
ஏன் ரவுடி அவரு
அவங்க அம்மா கூத்தார போட்டா என்ன வார்த்தை?
சூத்தா சூப்பு வச்சு
சரி, அதை எவன்டா சூப் வச்சு குடிப்பான்?
இந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சுக்கிறான்.
என்னதா?
என்ன மச்சான் எவனை மாட்டிக்கிறான் அவன்? இப்ப என்னையா வச்சுக்கிறான் அடிக்கிறீங்க?
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னதா?
எதுக்கு வந்த?
ஆட்டாட தானே கொண்டு வந்த?
ஆமா,
ஒருத்தன் இந்த மாதிரி தீ போட்டு அடித்து கடை கொண்டு வந்த?
இதுக்கு வந்த.
என்ன
டேய், சும்மா இல்லடா.
அவங்கெல்லாம் அடிக்கணும்னு பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கணும்னே பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ், சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ் என்று சொல்லிவிட்டேன்.
என்ன சாப்பிடு உட்கார்ந்து மூத்திரம் பேசி
யாரா? டேய், அடிப்பேன், ஒதிப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைப்பேன், சும்மா இல்ல.
வாடா.
என்னத்துக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்திருக்கிறேன்.
பணம் ஓத்தா உங்க அம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொன்ன?
ஏன் பண்றது? நீ தான் கொடுக்க சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா கொடுத்துருடா.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா. ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
இரு,
என் நரம்புக்கு எதனா ஒன்னா
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்குடா.
டேய், பணத்தை யாரண்ட குத்தா?
பாரு, இதுக்கு மறக்கலாம் பாரு. பணத்தை வாங்கி என்ன மாட்டமா மறக்க.
டேய், பணத்தை யாரண்டா குத்தா?
டேய்
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன என்னடா
பாரு, பணத்தை இவன் கேட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அதுக்கு
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கலாம், கீழே போட்டு.
டேய், பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போன, வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வந்த
சாட்சியா தெரியுமா?
பணம் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சிருக்காண்டா இவன் பொண்டாட்டி.
சாட்சி யாரு?
கன்னி மங்களம் மீனா.
அன்னி மங்கள மீனா, அன்னை மங்கள மீனா, கன்னி மங்கள மீனா,
சாட்சி அவங்க தான் பொண்டாட்டி மீனா தான்.
கன்னி மங்கள மீனா,
அட
பணத்தை கொடுவா.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
ஆமாண்டா,
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கும் நச்சுக்கிடா.
ஆமாண்டா.
என்ன
வாயலோ
என்ன என்னடா பண பணத்தை அவளாண்ட தானே குத்தா?
அம்
ஒருத்தாளுக்கும் நச்சுக்கோ, கூட்டு வந்து
அம்மாவியா?
என்ன வார்த்தை பேசுறான்
அச்சுக்கிடா.
அம்மாவ
டேய், கூட்டு வந்து அச்சுக்கிடான்றா.
அப்பா எங்க அடிக்க போற?
டேய், என்ன ஆடா
அவன்? என்ன வார்த்தை பேசுறான்? பணத்தை அங்க கொடுத்து என்னையா வந்து அடிக்கிறான். அவன் வச்சு டேய், யாரா அப்படி குழக்க போறான்?
என்ன வார்த்தை பேசுறேன்?
டேய்,
வாங்க.
என்ன ஓய் அவன் அப்படிலாம் கேட்கறான், நீ நின்னுங்கிற.
நான் வாய் நான் நீ ஓ அவன் ஓ நீ மச்சான்ற என்ன?
உன்னை கேட்பனா வாய் நானு. ஓ ஹாய்,
டேய்,
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்டாடு வா வா
ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
அடங்கோத்த கேட்டா படுற கேள்வி.
வாடா, ஆட்டா வாடா. அதுக்கு இப்படியே அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பு தோலுமா நின்று கிடக்குறேன் நான்.
பாருங்க, எலும்பு தோலாக்கிறான் அவன். இவன் உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்க அசல். அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு தோலமாக்கிறான்.
தூயா தோன்றான். அப்ப நானு
பண்ண வெளியே.
இலை போட்டு பாரு, அது வாழை வேடல வச்சுக்க பாரு, காயில சாப்பிடுறது.
ஏய், என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
அடப்பாங்க டேய், இதுவா வேஸ்டியா?
எது
இது
இந்த கலை தேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய் வேஸ்டடா.
ஆமா மச்சான், வேஸ்ட் தான்.
கம்பெனில நாம பாக்கிறதுக்கு விருது வாங்கி ஓடிடுறாங்க, பாக்கிறதுக்கு இதுவா வேஸ்ட்டுன்ற
இந்த பனியில கூத்தா இல்லைன்னா நம்மள எவன் அடிச்சா சொல்லு,
நீ தான் அடிக்கிற.
வேஸ்ட் தான்.
டேய், இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் எனக்கு.
டேய், என்ன வேலை தெரியும்? ம், என்னடா பண்ணுவ?
வாஜாரே,
ஓ
ஐயா வாஜாரே,
ஓ, அட நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
அப்பா
டேய் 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 டேய், என்னடா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
யாருன்னா கேட்டாங்களா பாத்தா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்திரம் யாரும் விடுறாங்க.
டேய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
கைய
டேய் கையை முருகல வழியில தேய்.
கொஞ்ச நாள் போனா அவனை அடிப்பா பொழுது உன்ன. என்னடா வேலை தெரியும் சொல்ற?
ஏய் சொல்ல சொல்ல.
சொல்ல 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 சொல்ல.
சொல்லு.
டேய், என்ன வேலை தெரியும்? என் சிசி புள்ளைய கேளு.
ஐயோ, உங்களுக்கு ஒரு சிஷ்யன் இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகன் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
என்னடா பாப்பு
நான் சிசிய,
ரொம்ப தான் சிஷ்யன்.
நீ குரு. அவா ஐயோ கைய கட்டா பாடு குரு.
ஐயோ, அவர் தான்ப்பா.
வேனு பின்னாடியே ஓடியாந்தது நான் நிக்கண்ணா, நான் கூட கூத்துக்கு வரேன்.
டேய் என்னத்துக்கா?
அண்ணா எங்க அப்பா அடிக்கிறாங்களா? அண்ணா என்ன கூத்திட்டு போனாரா?
ஏய், என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா,
ஐயாவுக்கு என்ன
என்ன வேலை தெரியும்?
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார், நினைச்சுப்பார் தங்கம், பழச நினைச்சுப்பாரு.
என்னது என்னது? அதான் என்னது மறந்துச்சு எனக்கு.
தெரு தெருவா ஊரு ஊரா சின்ன வாங்கலம்மா வாங்கலம்மா.
தெரு தெருவாவா?
ஓ மரகரா.
போல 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 இறங்கி போட இறங்கி போட.
எத்தனை நாள் போட்டேன்
டேய்
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்பையில சிலம்பாடி இருந்தங்க.
என்னடா வேலை இது? ஆ வாங்க.
பம்ப கம்பெனில பம்ப கம்பெனில சிலம்பாடி இருந்தங்க.
சொல்லு.
பம்பையில கிளம்பாடினா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அடாங்க பம்ப கம்பெனி சிலம்பாடி இருந்தங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான்.
ஆ
இப்ப மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஆடா டேய் மட்டில
நானு
சத்தியமா.
நான் மென்டல்
ஆமா.
மட்டில.
கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டல்களை ஒன்னா சேர்த்துக்கிட்டு எல்லாருக்கும் இந்த மார்கழி மாத்த மாத்திரை காலி ஆகி போச்சு. இந்த மாதிரி மென்டல் நம்பர் ஒண்ணு, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சுக்கிறார். இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ
ஆமா, ஏன் ஒரு கம்பெனி ஆடுக்கிறா?
நாங்க வேடம் தாங்களே.
ஏன் ஒரு கம்பெனி ஆடுனா வேற இருந்தாங்கடா
ஆ ஆ
இருப்பாரு அவரு. வேற இருந்தாங்கல்ல.
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதிலா நீ போயிருக்கிறாங்க.
ஆ ஆ
ம் சரி, அதை விட்டு அங்க வந்த?
அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும். வேற ஒண்ணு
ஓ, நீ தரணும். ம் எங்க பொழக்க போறான்னு சொல்லிட்டு இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய் இது எதுக்கு
டேய்,
பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு
தரணும்? டேய் டேய் இவனாண்டியா சொன்ன நானு.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டா.
வெறும் பத்தாயிரத்துக்கு வந்து ஐயா பாடுறா.
பாத்தியா
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றேன்ல, எண்பதாயிரம் தரணும்.
ஆமா. டேய் டேய் டேய்
சொல்றேன், இங்க வந்துங்க.
இன்னும் அனகா ஒரு ஸ்டேஷன்ல நின்னுக்குது பயில.
ஏய், அம்மா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை ஐயா?
கோத்தா ந
ஏய், அவன் தான் சொல்லிட்டானடா. ஏய், அவன் தான் சொல்லிட்டானடா.
என்ன வேலை?
அவன் தான் சொல்லிட்டானடா.
என்ன வேலைடா?
கோத்தா ந சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு.
நல்லா நல்லா
கோத்தா
ஏ வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு எதுவும் கிடைக்கல உம்மால கிக்கி
நக்கு. ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டு
ஆஹா, இந்த போட்டும் பாரு.
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
டேய் மட்டில, அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரம்.
அப்ப ஐயா
என்ன
சும்மா சும்மா
ஒரு நாளை ஜட்டி
இது என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, சப்பா வர மாதிரி.
ஏன் உனக்கு என்ன அந்த வேலை?
சப்ப வராதுடா, சப்ப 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 வராது. ஏய், என்னடா காலத்தாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி
அட விடுங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க. ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடு ஊருக்கா வாங்குறேன்.
அதேதான்
வாங்குறோம்.
பணம் இல்லாத கஷ்டம், ஊருக்காவோடு முடிச்சுக்கலான்னு வாங்குறேன்.
ஊருக்கா
ஊருக்காவ முன்னா சாப்பிட்ற
உங்க நக்கு.
எப்படி வாங்க போய் முள்ளுவேன்? அதை எப்படி முள்ளுவேன்?
என்ன பண்ணுவ?
இப்படிதான்.
அதுக்கு பேர் என்ன? நம்மளை நக்கி.
என்னடா காலத்தாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி இறக்கிறேன்.
அட விடுங்க ஐயா.
ஆமாங்க,
வாங்க, இந்த நாட்டின் பேர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு
சத்திய பொருள், சத்திய பொருள்.
சத்தியபுரி வாயில என் கோலை விட்டு ஆட்ட
நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாம இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷா கோட்டி.
வாழ்க வாழ்க
அமைச்சர் விஷாக்கோடி, அமைச்சர் விஷாக்கோடி
வாழ்க.
எனக்கு நிகர்
யாரும் இல்லை.
எனக்கு எதிரே
நாங்க ரெண்டாயிரத்தி
நாங்க ரெண்டு பேரு.
ஏய், இந்த உலகில் எத்தனை
நிகர்
ஆறு.
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகில் எத்தனை
நிகர் யாரு?
எனக்கு காட்டுகள் இந்த உலகில்,
யாரு?
எனக்கான இந்த உலகம் யாரு?
எனக்கு காட்டுகள் இந்த உலகில்
யாரு?
போட்டிட உலகம் போட்டிட அனைவரும் எனக்கு காட்டுகள் இந்த உலகில்.
இவரின் உலகம் என்னை போற்றிட யாரு? யாரு?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு.
வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
மன்னர் ஏதோ ஆலோசனை போட்டு புறப்படு.
ஆலோசனை மன்னா.